இந்த குறுகிய நாட்களில் ஒரு மிகப்பெரிய சோக சம்பவத்தை நம்ம சந்தித்தோம். அதான் என்னுடைய அன்பு தம்பி, நகைச்சுவை நடிகர், மாபெரும் கலைஞன் ரோபோ சங்கருடைய மரணம். அவர் வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே ஒரு மேடை கலைஞனா, அவர் மேடையில் பேசிக்கிட்டு இருந்த காலத்திலிருந்தே அவருடைய பெரிய ரசிகன் நான். ஏன் அவருக்கு நான் ரசிகனாக இருந்தேன்னா, எல்லா குரல்களையும் பேசுவார். நான்லாம் ஒரு குறிப்பிட்ட குரல், ஒரு இருபது குரலில் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் அறுபது குரலில் பேசுவார். குரல்கள் பேசுறது மட்டும் இல்லை, அந்த யாருடைய குரல் பேசுகிறாரோ அந்த அந்த மனிதர், அந்த நடிகருடைய மேனரிசத்தோட அப்படியே, குறிப்பாக என்னுடைய குரலை முதன் முதல்ல மேடையில் மிமிக்ரி பண்ணது ரோபோ சங்கர் தான். இந்த மேடைக்கு நான் நடந்து வர்றது உட்பட, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்க அப்படின்னு நான் பேசுகிற மாதிரியே பேசி மேஜையில் தட்டுறது அதெல்லாம் கரெக்டாக செய்வார். ரோபோ அப்படிங்கிற அந்த ஒரு எந்திரம் மாதிரியே தன் உடம்பை மாற்றி உடம்பு முழுவதும் பெயிண்டிங் பண்ணிட்டு மக்களை ரசிக்க வைக்கணுங்கிறதுக்காக அவர் எடுத்துக்கிட்ட முயற்சி மாபெரும் அற்புதமான ஒரு கலைஞன். அவருடைய அவரை வந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு இசைஞானி இளையராஜாவுக்கு கொடுத்த பாராட்டு விழாவில் நான் சந்தித்தேன். ரொம்ப ஒரு மாதிரி தளர்ச்சியான ஒரு நிலையில இருந்தார். என்னை பார்த்தோன்னே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். வாங்கிட்டு கொஞ்ச நேரத்தில் முதலமைச்சர் வந்தார், அவர் காலில் விழுந்தார், ரஜினியோட காலில் விழுந்தார், கமல் சார் காலில் விழுந்தார், இளையராஜா காலில் விழுவ போனார். ஆனால் அதுக்குள்ளே அவர் மேடைக்கு போயிட்டார். எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கினார். ஏன்டா இப்படி பண்ணுற, என்னடா? எல்லாரும் அவரை ரோபோன்னு தான் கூப்பிடுவாங்க, நான் சங்கர்னு தான் கூப்பிடுவேன். இந்த கலைஞனுடைய அந்த கோரமான முடிவுக்கு என்ன காரணம்? உண்மையிலே குடிப்பழக்கம் தான். அதை வந்து நம்ம பெரிய திறமைசாலிகள் அதை வந்து ஏன் அப்படி கை கொள்றாங்கன்னு தெரியல. அது என்ன ஆகுதுனாக்கா, அவங்களுடைய திறமைகளை மக்கள்லாம் ரசிக்க ஆரம்பிச்சோன்னா அந்த ரசனையுடைய போதையில இன்னொரு போதையும் நம்மளுக்கு இருந்தால் நல்லா இருக்கும், ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்னு ஆரம்பிக்கிறது தான் அது.